பழத்துக்கும் கோல்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி பார்த்தா நீங்கள் கோல்டு இருக்கும்போது தான் பழங்கள் நிறைய சாப்பிடணும். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, ஒரு ஹை எனர்ஜி இருக்குது. உங்களுக்கு சாப்பிட முடியாது, மற்ற நேரங்களில் நீங்கள் சாப்பிட முடியாது. நீங்கள் வாழைப்பழம் வலுவலுன்னு இருக்குது, மூக்கு சளியும் வலுவலுன்னு இருக்கணுன்னே இது பழத்தை கொடுத்தா சளி மாதிரி ஆயிடுமோ, சளி அதிகமாகுமோன்னு நினைக்கிறோம். அது தவறு. எந்த பழமானாலும் சிக்காக இருக்கும்போது, சோம்பு இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் பழங்கள் தான் சாப்பிடணும். பழமாவோ அல்லது ஜூஸாவோ சாப்பிடணும். ஏன்னா நீங்கள் எந்த மாவு பொருளை கொடுத்தாலும், நீங்கள் ப்ரெட்டு சாப்பிடு, பிஸ்கட்டு சாப்பிடு, எதை சாப்பிட்டாலும் பிஸ்கட்டு ப்ரெட்டில் என்ன இருக்குது? வனஸ்பதி இருக்குது. அது ஹார்ட் டு டைஜஸ்டாக சாதாரணமாக இருக்கவனுக்கே செமிக்காது. ப்ரெட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட் என்னது? மைதா, ஒன்றுக்கத்தது, தூர போட வேண்டிய ஒரு மாவு. நார்ச்சத்தெல்லாம் எடுத்த பிறகு கழிவு, கேரளாவிலலாம் தடை செய்யப்பட்ட ஒரு பொருள். அந்த உணவுப் பொருளை தான் நீங்கள் அதில் இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. அது இருக்குது, ஹை சுகர் இருக்குது, அடுத்தால டால்டா இருக்குது. டால்டாவை எனக்கு ஹைட்ரஜனேட்டட் ஃபேட்டுன்னு போட்டிருப்பான், வனஸ்பதினு போட மாட்டான். ஏன்னா வனஸ்பதினு போட்டால் ஏன் வனஸ்பதி இருக்குன்னு பயந்துருவான்ட்டு அவன் ஹைட்ரஜனேட்டட் ஃபேட்டி ஆசிடுன்னு போட்டிருப்பான். அதனால் இந்த ஆயிலெலாம் சேர்ந்திங்கன்னா உங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு லோடு. எந்த மாவு பொருள் கொடுத்தாலும் லோடு. நீங்கள் சோமில்லாமல் இருக்கும்போது டைஜஸ்டிவ் ட்ராக்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஷட் டவுன். சிக்காக இருக்கும்போது என்ன ஆகும்? ரொம்ப காய்ச்சல் அடிக்குதா, ரொம்ப சோம்பு இல்லைன்னா என்ன பண்ணும்? உங்கள் உடம்பே அதுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிடும். ஏய், இப்போ இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது என்ன, அதை மட்டும் பாரு, மற்றெல்லாம் ஷட் டவுன் பண்ணிடும். அப்போ சாப்பாடு முக்கியம் இல்லை, நோய் எதிர்ப்பு தன்மை முக்கியம். அப்போ உங்கள் எனர்ஜியெல்லாம் அங்கே டைவெர்ட் ஆயிரும். அப்போ வந்து லிவரில் ஒன்றும் ஃபங்க்ஷனே நடக்காது, லிவர்லேருந்து டைஜஸ்ட் ஜூஸ் வராது, கணையத்துலேருந்து வராது. அப்போ நீங்கள் என்ன புள்ள போட்டிங்கன்னு வைங்க, டபக்குன்னு வெளியில் வந்துடும். என் புள்ள குடித்ததெல்லாம் வாந்தி பண்ணுது, நல்லது தானே. உள்ளே போனால் தொந்தரவு பண்ணும் அந்த மாவு, எங்கனாலும் அதை வெளியே தள்ளிடுது. ஒரு ஜூஸை கொடுங்க, it's a pre digested food. அதுக்கு என்சைமும் தேவையில்லை, ஹார்மோனும் தேவையில்லை. அது அது பாட்டில் ஃப்ரீ லெஃப்ட்டில் போகிற மாதிரி போயிட்டே இருக்கும், அதுக்கு ஒன்றும் தேவையில்லை. அதனால தான் சோமில்லாதவனுக்கு பார்க்கும்போது என்ன கொண்டு போகிறோம்? பழங்கள் வாங்கிட்டு போகிறோம். பழங்கள் தான் வாங்கிட்டு போகணும், அதான் முறை. அந்த காலத்தில் அந்த சம்பிரதாயங்கள் வச்சுருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம். காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்காமல் சும்மா என்னதையோ கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிட. அதனால் பழம் சாப்பிட்றது, பழங்களில் வைட்டமின் மினரல்ஸ் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு தன்மைக்கான வைட்டமின்ஸ்னால் விட்டமின் சி முக்கியம். அது ஆரஞ்சில் ரொம்ப இருக்குது, முழு நெல்லிக்காயில் இருக்குது, கொய்யா பழத்தில் இருக்குது. நீங்கள் சோம்பில்லாமல் இருக்கவங்க முழு நெல்லிக்காயை கொடுக்க முடியாது, அவன் டேஸ்ட்டாக இருக்காது. கொய்யா பழம் கொண்டு போங்க, ஆரஞ்சு பழம் கொண்டு போங்க.
கிவி பழத்தை போய் வாங்கிட்டு இருப்பான். நம்ம ஆள் கிவி பழம் கொடுக்கலாமான்னு தான் கேட்பான் கேள்வி. ஏன்னா யாரோ சொல்லியிருக்கான், அதை வச்சுருக்கான். நம்ம ஊரில் கிடைக்கிற பழம் தான் நம்ம வயிற்றுக்குன்னு ஆண்டவன் படைச்சது. இதை போய் அங்கே உள்ளது இங்கே உள்ளதுன்னு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஊரில் உள்ள பழம் என்னவோ சீசனல் ஃப்ரூட்ஸு, அந்தந்த சீசனுக்குன்னு ஆண்டவன் அங்கங்கே விளையிற மாதிரி பழங்களை கொடுத்துருக்கான். அதுவும் நல்லா ரைப்பண்டாக இருக்கணும். காயை பறிச்சுட்டு வரக்கூடாது. கொய்யாவில் காயை பறித்து பறித்து கடையில் வச்சுருக்கான், வாடி வதங்கியிருக்கு. அந்த கலர் லேசாக கொடுக்கும்போது தான் வைட்டமின் லோட் ஆகுது. பப்பாளி பழம் அந்த சிவப்பு கோடு விழுதுல, கோடு விழும்போது தான் வைட்டமின் வருது உள்ள. அது வரைக்கும் அதில் மாவாக தான் இருக்கும். விட்டமின் மினரல்ஸ்லாம் லோட் பண்ணணும்னா அந்த கோடு வரணும். அப்போ பழுக்கிற ஸ்டேஜில் பறிக்கணும். வாழைப்பழம்னா இடப்பழம் பழுக்கும் போது வெட்டணும். அப்படி பண்ணால் தான் அந்த ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மினரல்ஸ்லாம் கிடைக்கும். என்ன சளி பிடிச்சாலும் ஒன்றும் சாப்பிட முடியலையா, 2-3 வாழைப்பழத்தை போச்சு உள்ளே போடுங்க, எனர்ஜி வந்துடும், விட்டமின்ஸும் இருக்கும். அப்படியே ஒரு ஆரஞ்சு ஜூஸு குடிச்சிட்டு பேசாமல் படுத்துக்கிடுங்க. ஒரு நாள் 2 நாள் கழிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க சிஸ்டம் மற்ற வேலையெல்லாம் அவங்களுக்கு இம்யூனிட்டி வந்துடும். அந்த பாக்டீரியா நம்ம டாக்டர் கொடுக்குற மருந்தில் ஒரு அட்டி அடித்து ஒரு எதிரி உள்ள வரணும்னு 4 குத்து குத்தி மூக்கில் கொடுத்துருவோம் நாங்கள். அப்புறம் நம்ம சிஸ்டத்தில் உள்ள அந்த வெள்ளை அணுக்கள்லாம் அந்த அந்த அடி வாங்கின பாக்டீரியாக்கள் அப்படி போய் சுற்றி எடுத்து அவனை வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கும். சளி பிடிச்சிருக்குன்னா சளி என்னது? அந்த கிருமி தான். கிருமி போய் புண்ணாக்குதுல்ல, அந்த கிருமியை நம்ம இதில் உள்ள ஒயிட் செல்ஸு, நம்ம இதில் உள்ள நோய் எதிர்ப்பு அணுக்கள் போய் அதை என்கல்ஃப் பண்ணுது. அப்படி போய் வளைச்சி எடுத்து அதை சுருட்டி உள்ளே வந்து இதுவும் அந்த சண்டை போடும்போது இதுவும் செத்து போகும். நிறையா நம்ம வெள்ளை அணுக்களும் செத்து போகும். அதுவும் இதுவும் சேர்ந்து தான் ஒரு மாசு உருவாகுது. அதான் சளி. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு புண்ணு வருது அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான். அங்கே ஒரு கிருமி உள்ளே நுழையுது, நம்ம பாக்டீரியா சண்டை போடுது, அது அதில் போய் ஒரு சின்னதாக ஃபார்ம் ஆகுது. பிறகு அதை சுற்றி சுற்றி ஒரு ஆன்டிபயோமா நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க, அதை அப்படியே உள்ள லோக்கலைஸ் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே கொண்டு வந்துடுது, மற்ற இடங்களுக்கு பரவாமல். இதான் நடக்குது. அதனால் எப்போ வேணாலும் பழம் கொடுக்கலாம். நீங்கள் அடிக்கடி அப்பளம் தான் சாப்பிடக்கூடாது. அப்பளம் என்கிட்ட கேட்பாங்க, என்ன பழம் கொடுக்கலாம் டாக்டர் சொல்லுங்கம்மாங்க. அப்பளம் மட்டும் கொடுக்காதம்மா, மற்ற எல்லா பழமும் கொடு.